ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அப்பாடா, என்ன வெயில், என்ன வெயில் என்று சொல்லிக்கொண்டே உள்ளே வந்து சோஃபாவில் அமர்ந்தார் வாசு. என்னப்பா வாசு, இப்பவே நீ இப்படி அழுத்துக்கிற? இன்னும் வெயிலுக்கு நாள் இருக்கே என்றாள் வாசுவின் அம்மா அன்னபூரணி. இந்தாங்க தண்ணி குடிங்க என்று சொம்பில் தண்ணீர் தந்தாள் மனைவி வானதி. ஆமாம்மா, வீட்டுக்குள்ளே ஃபேனில் உட்காந்துக்கிட்டு நல்லா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படிம்மா வெயில் தெரியும் என்று கேட்டாள் வாசு. கொண்டா வானதி என்று தண்ணீர் வாங்கி குடித்தாள் வாசு. வாசு, இங்க யாரும் ஃபேன்ல உட்கார்ந்து டிவி பார்க்கலைப்பா, எல்லாருக்கும் அவங்க வேலை சரியாகத்தான்பா இருக்கு என்றாள் அம்மா அன்னபூரணி. யாருக்கு வேலை சரியாக இருக்கு என்று கேட்டுக்கொண்டே வந்தாள் வாசுவின் அப்பா அனந்தராம். மா, எனக்கு நாளைக்கு பர்த்டேக்கு சுடிதார் தைச்சாச்சாமா? நீங்க போய் வாங்கிட்டு வந்துட்டீங்களாம்மா கேட்டாள் மகள் மீனா. நான் காலையில போய் கேட்டேன்மா, டெய்லர் ஈவினிங் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காருமா என்றாள் வானதி. மா, நாளைக்கு நான் போட வேண்டிய ஒயிட் அண்ட் ஒயிட் யூனிஃபார்ம் தோச்சு அயன் பண்ணிட்டீங்களாமா என்று கேட்டான் மகன் மனோ. மனோ, நான் தோச்சு போட்டிருக்கேன்பா white and white uniform, evening எடுத்து அயன் பண்ணி தரேன்பா மனோ என்று சொன்னாள் வானதி. என் காஃபி இன்னும் வரலைம்மா வானதி என்றாள் மாமனார் அனந்தராம். இதோ கொண்டு வரேங்க மாமா என்று காஃபியுடன் வந்தாள் வானதி. அம்மா வானதி, நான் காய்கறி எல்லாம் கட் செய்துட்டேன்மா நீ என்றாள் அன்னபூரணி. அப்புறம் நீ இந்த முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சிடுமா வானதி. மாமாவுக்கு வெண்டைக்காய் வதக்கிடு. காலிஃப்ளவர் ஆஞ்சு வச்சிருக்கேன் வானதி. வெந்நீரில் போட்டு எடுத்துட்டு காலிஃப்ளவர் கிரேவி செய்திடு வானதி. நாம சாப்பிட்றப்போ அப்பளம் பொரிச்சுக்கலாம்மா வானதி என்றாள் மாமியார் அன்னபூரணி. சரிங்க அத்தை, அப்படியே செய்றேங்க அத்தை என்றாள் வானதி. ஆமாப்பா வாசு, நீ எதுக்கு இந்த வெயில்லே வெளியில போயிட்டு வர்றே கேட்டாள் அம்மா அன்னபூரணி. ஓ, அதுவாம்மா, என் ஃப்ரெண்ட் பரமு எனக்கு பணம் தரேன்னு சொல்லி இருந்தான்மா, அதான்மா போய் வாங்கிட்டு வரேன்மா என்றார் வாசு. இப்ப எதுக்குப்பா பணம் கேட்டாள் அம்மா அன்னபூரணி. என்னத்த சொல்றதுமா, வர்ற வருமானத்துக்குள்ளே எல்லா செலவும் செய்ய முடியலையேம்மா. அதான் பிள்ளைகள் ஆசையும் நிறைவேற்றணும்லம்மா. இப்போ நம்ம மீனாவுக்கு ட்ரெஸ் வாங்கினோம், தையல் கூலி வேறு, நாளைக்கு கேக் வாங்கணும். அதான் ஒரு 2000 ரூபாய் கடனா வாங்கி வந்தேன்மா. ஒரு 5 நாள் ஓட்டி வேலை நான் பார்த்தேன்னா அந்த பணம் பரமுவுக்கு திருப்பி கொடுத்துடுவேன்மா என்றார் வாசு. அதுவும் சரிதான் வாசு என்றாள் அம்மா அன்னபூரணி. இதை கேட்டுக்கொண்டே வந்தாள் மகள் மீனா. என்னப்பா இது, நீங்க இப்படி கஷ்டப்படுவீங்கன்னு தெரிஞ்சா நான் என் பர்த்டேக்கு ட்ரெஸ் வேண்டாம் என்று நானே சொல்லியிருப்பேனேப்பா என்றாள் மீனா. பா, எனக்கு கேக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. மா, நீங்க நாளைக்கு கேசரி செய்து கொடுங்கம்மா, அது போதும்மா எனக்கு என்றாள் மீனா. இனிமே நான் டெய்லி ஈவினிங் என் ஃப்ரெண்ட் பவியின் இட்லி கடைக்கு போய் ஹெல்ப் பண்ண போறேன்ப்பா. அதை சொல்லத்தான் நானே வந்தேன்ப்பா. பவி அம்மா எனக்கு தினம் 50 ரூபாயும் நைட் டிஃபனும் தந்துருவாங்கப்பா என்றாள் மீனா. இட்லி வியாபாரம் அதிகரித்து அதிக வருமானம் வந்தால் தினம் 100 ரூபாயும் தருவதாக சொல்லியிருக்காங்கப்பா என்றாள் மீனா. நீங்க இந்த 2000 ரூபாயை திருப்பி கொடுத்துடுங்கப்பா, வேண்டாம்ப்பா என்றாள் மீனா. என் செல்ல தங்கமே என்றார் அப்பா வாசு. அப்பாவும் அப்பாவின் செல்ல தங்கமும் சாப்பிட வரீங்களா? மதிய சாப்பாடு ரெடி என்றாள் அம்மா வானதி. அப்ப நான்மா என்று கேட்டான் மனோ. நீ இல்லாமலா மனோ, வா வா என்றாள் வானதி. அத்தே மாமா வாங்க, மதியம் சாப்பிடலாம் என்று அழைத்தாள் வானதி. அனைவருக்கும் மதிய சாப்பாடு பரிமாறினாள் வானதி. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.